ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டத்தில் பெரியகுளமுக்கு பக்கத்தில் இருக்க பைபாஸ் ரோட்டு மேலே இருக்க எம்டி லேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து முப்பது முப்பது சென்டாக தான் நீங்கள் வந்து பிரித்து வாங்கிக்கிற முடியும். ஒரு ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது சென்டு. சென்டோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சங்க. பைபாஸ் ரோட்டுக்கு மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹோட்டலோ இல்லை லாட்ஜோ இல்லை கா கார் ஷோரூம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கமர்ஷியல் லேண்டாக வந்து நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. முப்பது முப்பது சென்டாக தான் பிரித்து வாங்க முடியும். ஸோ உங்களுக்கு இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். R S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.